மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது நாற்பது நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வெளியான புதிய கருத்து கணிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது தான் நாற்பது தொகுதி. அதிலும் நான்கு முனை போட்டி திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என்று நான்கு முனை போட்டிகள் நிலவிக் கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் வெற்றியின் மகுடத்தை சூடப்போவது யார் என்ற மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு எழுப்பப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் அடுத்தடுத்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அதிகமாக வந்து கொண்டிருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் வெற்றியை சூடப்போவது யார், அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றப் போவது யார் என்று பலவிதமான முயற்சிகளும் பலவிதமான தகவல்களும் வெளியாகி வண்ணம் உள்ளது என்று கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெறும் அப்படி என்று ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக நாங்களும் பெரும்பான்மையை வெற்றியை பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு பெருமை வாய்ந்து இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பாஜகவும் நாங்களும் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்டிகேவும் அதையே தான் சொல்கிறாங்க, மக்களுக்கான வெற்றி அமைக்கப் போகிறோம் அப்படின்னு. இதனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் மக்களவை தேர்தலுக்கு ஒப்பிடுகையில் தேர்தலின் போட்டியீடு அதாவது போட்டியிடும் கட்சிகள் எண்ணிக்கை இரட்டிப்பாகத்தான் இருக்கிறது என்று ஆய்வில் தெரிகிறது. தற்பொழுது நடைபெற்று வரும் மக்களவை தேர்தலில் மொத்தமாக எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு கட்சிகள் பங்கேற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலின் பொழுது அறுநூற்றி எழுபத்தேழாக, இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நானூற்றி அறுபத்தி நாலாகவும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் தேர்தலில் முந்நூற்றி அறுபத்தெட்டாகவும் இருந்தது. அதன்படி பதினைந்து ஆண்டுகளில் தேர்தலின் போட்டியிடும் கட்சிகள் எண்ணிக்கை நூற்றி நாலாக அதிகரித்துள்ளது என்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தகவல்கள் ரிப்போர்ட் என்பது தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கட்சிகள் அதிகமாக இருக்கிறது தவிர மாற்றங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படவில்லை என்பதும் இதன் மூலமாக தெரிகிறது என்றும் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதனால் அடுத்து தமிழகத்தில் பெரும்பாலான தொகுதிகளை கைப்பற்றப் போகும் முக்கிய கட்சிகள் எவை என்பதும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாலும் கூட அதை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடைபெறப் போகிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. சேனல் பக்கத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள் மக்களே.